Hi dudes, I'm Doctor Suresh Seetharaman from Coimbatore. கோவிலேருந்து உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது, இப்போ ப்ளஸ் டூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இன்ஜினியரிங் ஜாயின் பண்ண போகிறீங்க. சார் நீங்கள் எப்பவுமே இன்ஜினியரிங் பற்றி தான் பேசுவீங்களான்னு சில பேர் கேட்டாங்க. காலேஜ் விஷயத்தில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கூப்பிடலாம். ரெண்டாவது, நம்ம சேனலை பார்க்குறவங்க நிறைய பேர் என்ன பண்ணிடுறீங்கன்னா, அந்த சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க, பார்த்துட்டு அப்படியே விட்டுடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய எஜுகேஷன் ஆஸ்பெக்ட்ஸில் ஒரு twenty five years of experience நமக்கு இருந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸில் என்ன கேதர் பண்ணுறோமோ அதை தான் நம்மளுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறோம். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இப்போ சமீபத்தில் சில கமெண்ட்ஸ், இந்த ஆள் பணத்தை வாங்கிட்டு பேசுகிறான்டா ஒரு காலேஜ் அப்படின்லாம் பார்த்தோம். இது ஆக்சுவலாக நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன். பட் ஸ்டில் பணத்தை வாங்கிக்கிட்டு பேசணும் அப்படின்னா நான் தான் இன்றைக்கி மல்டி மில்லினியர். ஸோ அந்த மாதிரி ஆஸ்பெக்டில் இல்லாமல் கடந்த எட்டு வருஷமாக யார்கிட்டயாவது நம்ம நூறுரூபா வாங்கியிருப்போம்னு சொல்லி நீங்கள் ப்ரூஃப் பண்ணீங்கன்னா நம்ம இனிமேல் யூடியூப்பே பண்ணுறதில்லன்னு நான் முடிவுக்கு வந்துடலாம். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் பணம் கமர்ஷியல் அப்படிங்கிறது அவங்கவுங்க திறமை, அவங்க என்னவோ பண்ணுறாங்க, எப்படியோ பண்ணுறாங்க, இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பிடிக்கலையா உங்களுக்கு, அது சம்மந்தப்பட்ட விஷயம் வேணுமா, நீங்கள் போய் நேருக்கு நேராக விசாரிங்க. நம்ம சொல்கிற விஷயங்கள் கரெக்டாக இருக்கா, உண்மையிலே அங்கே அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு விசாரிங்க. விசாரிச்சுட்டு சொல்கிற விஷயங்களில் மாறுதல் இருந்தால் பார்க்கலாம். எந்த சிஸ்டமுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் கிடையாது. There is no hundred percent perfection anything. எது எடுத்தாலும் ten percent to twenty percent deviations. ஏங்க ஒரு ஐஐடிலே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா வருதா அப்படின்னா, ஏன் நம்ம ஐஐடி ரெஃபரன்ஸ் எடுக்கிறோம்னா அதான் ஹை கிளாஸ் டாப் கிளாஸாக பார்க்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ். அங்கேயே டீவியேஷன்ஸ் இருக்கும்பொழுது சில இடத்துல சில டீவியேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். அதனால் ஒட்டுமொத்தமாக ஒரு சிஸ்டமே தப்பு, ஒரு கேம்பஸே தப்பு, இல்லை ஒரு கேம்பஸ் நல்லபடியாக பேசணும் உடனே பணம் வாங்கிட்டு பேசிட்டாங்க அப்படிலாம், இல்லை ஒரு கேம்பஸ் நம்ம பேசவே இல்லை அப்படின்னா பர்ஃபார்ம் பண்ணால் கண்டிப்பாக பேசுவாங்க. இல்லை உங்ககிட்ட என்ன பாசிட்டிவாக இருக்குங்கிற விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக அது கரெக்டாக இருந்தாலும் டெஃபினட்டாக பேசுவோம். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் பணத்தை வாங்கிட்டு பேசுவாங்கன்னு சொல்லி பொத்தாம் போக்கா நம்ம வந்து பேசுறது வந்து ஒரு புரிதல் இல்லாத மாதிரி தெரியுது. ஸோ அந்த அவசியம் இல்லை. நம்ம சேனலை பொறுத்தளவில் எயிட் இயர்ஸ் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த வித பயாசிங் இல்லாமல் சொல்லிகிட்டு இருக்கிறோம். நம்ம கொடுக்குற கைடன்ஸ்லேருந்து ராங் கைடன்ஸ் அப்படிங்கிற வரைக்கும் யாருக்கும் போனதை நான் பார்க்கல. ஸோ நம்ம பேரை வச்சு எங்கேயாவது ராங் கைடன்ஸ் போயிருந்ததுன்னா அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியாது. இந்த ஆஸ்பெக்டில் இந்த வீடியோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஏஐசிடிஇ ஒரு சீட்டை ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி நம்ம பேசணும். அப்போவே கட் ஆஃப் ரைஸ் இருக்குமா இல்லையா அப்படிங்கும்போது கட் ஆஃப் ரைஸ் ஆகுமா ஆகாதங்கிறத நம்ம சொல்ல முடியாது. பட் காலேஜ் சீட் ரைஸ் ஆகிறதுனால there maybe a variation. Hundred percent குறையும் அப்படிங்கிறத இப்போ டிசைட் பண்ண முடியாது. டிபெண்ட்ஸ் அப்பான் வேரியஸ் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். இப்போ என்னன்னா, இப்போ தான் நிறைய காலேஜஸ் அப்ரோச் பண்ணுறாங்க, ஏஐசிடிக்கு அப்ரூவல் ப்ராசஸ்க்காக அனுப்புகிறாங்க.
இருபத்தஞ்சாந்தேதி நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்பணும். ஆல்மோஸ்ட் நிறைய கேம்பஸ் என்ன பண்ணுறாங்கன்னா நானூறு சீட் அந்த மாதிரிலாம் கிளைம் பண்ணுறாங்க. குறிப்பாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஓரியன்டாக கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி பிப்ரவரி பிப்ரவரி எண்டில் தான் நமக்கு கண்டிப்பாக ஒரு காலேஜுக்கு எவ்வளோ சீட் அலாட் ஆக போகுது என்னங்கிறத ஏஐசிடி அப்ரூவல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியும். பட் ஆன் the whole நீங்கள் எவ்வளோ சீட் வேணால் ரைஸ் பண்ணிக்கலாம்னு ஏஐசிடி சொன்னதுனால வச்சுட்டு டக்கு நம்ம ஒரு கட் ஆஃப் குறையுமா அப்படின்னு ஜஸ்ட் லைக் சொல்லிட முடியாது. குறையும் எதிர்பார்க்கலாம், எவ்வளோ குறைய போகுது என்னங்கிறத இப்போ சொல்ல முடியாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ சீட் ரைஸ் ஆகுமா அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் கேட்டாங்க. ஈஸியாக சீட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இங்கே வந்து கேட்டிருந்தீங்க. சீட் ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் இல்லை டாப் ட்ரெண்டிங் கோர்சஸ் மட்டும் ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எனக்கு வந்து சீட் கிடைக்கும், நம்ம வந்து லெத்தாஜிக்காக நம்ம உட்காந்துக்கலாம், சீட் வரும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்லாம் கிடையாது. ஒன் எயிட்டி ப்ளஸ் அப்படிங்கிற கட் ஆஃப் நம்ம கம்பல்சரி தேவை இருந்தால் நீங்கள் வெயிட் பண்ணலாம். யாருமே இந்த ஒன் எயிட்டிக்கு கீழே உங்களுக்கு மார்க் குறையும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நீங்கள் தாராளமாக உங்களுக்கு பிடிச்ச காலேஜில் போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கோர்ஸை உங்கள் ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி ஒன் டு ஒன் அந்த காலேஜில் உட்காந்து பேசி அந்த காலேஜெல்லாம் பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் வந்து தாராளமாக எடுக்கலாம். அதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இவ்வளோ தவிர ஒரு காலேஜை தூக்கி வச்சு பேசணும், ஒரு காலேஜை இறக்கி பேசணும், பணம் வாங்கிக்கிட்டு பேசணும் அப்படின்னா, ஸோ ஆஸ் அ ப்ரொஃபஸராக ஒரு எஜுகேஷனல் பாயிண்ட் ஆஃப் நம்ம இருந்து வளர்ந்தனால ஒரு குழ நம்ம வந்து எஜுகேஷனை எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம படிச்சிருப்போங்கிறது நமக்கு தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி ரைட் ஃப்ரம் the ஸ்கிராப்லேருந்து மெரிட்டோரியஸாக வந்ததுனால நமக்கு இந்த மாதிரி பயாசிங், இந்த பணம் வாங்கிட்டு பேசுங்கிறது வரவே வராது. ஸோ அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாதவங்க யாராக இருந்தாலும் இமீடியட் நம்ம சேனலை கட்டாயமாக பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத தான் நான் தாழ்மையாக சொல்கிறேன். இவர் கரெக்டாக சொல்லுவார், நம்பிக்கை இருக்கும்னு நினச்சா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட பேசுகிறவங்க, என்கிட்ட டேட்டாஸ் கேட்குறவங்க, நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் தப்புன்னு பேசி புரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் கொடுத்துருப்பாங்க. என்கிட்ட பேசாமையே இது அப்படி இருக்கும், இவர் இப்படி தான் சொல்லுவார், ஒரு பணம் வாங்கிட்டு பண்ணிடுவார்ன்ற ஒரு கற்பனை கட்டாயம் வேண்டாம். இனி நிறைய நல்ல விஷயங்கள் எஜுகேஷன் ஆஸ்பெக்ட்ஸ் கொடுக்க போகிறோம். ஒரு ஏஐசிடி என்ன நெக்ஸ்ட் மூவ் எடுக்க போகிறாங்க, யூஜிசி என்ன எடுக்க போகிறாங்க, ஒரு காலேஜ் என்ன நெக்ஸ்ட் மூவ் பண்ண போகிறாங்க, எங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட்ஸ் நல்லா இருக்குது, எங்கெல்லாம் ஃபேக்கல்ட்டிஸ் நல்லா இருக்காங்க, எங்கெல்லாம் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குங்கிறத கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு சொல்லும். இதை தாண்டி ஆஸ் அ ப்ரொஃபஸராக எனக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஏன்னா ஒரு கால ஒரு ஒரு ப்ரொஃபஸராக இருந்துக்கிட்டு நான் ஒரு காலேஜ் இருக்கும்போது இது இப்படி இருக்காது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு கேட்டகரைஸ் பண்ணி சில விஷயங்கள் பேசும்போது எவ்வளோ பெரிய ப்ரெஷரில் நான் இருப்பேன்னு நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது இல்லைங்களா? என்கிட்ட பேசுகிறவங்கள்ட்ட யா நான் கொடுக்குற அட்வைசஸில் யார்ட்டையும் நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. எந்த கேம்பஸ்லேயும் போய் நம்ம இது வரைக்கும் அனாவசியமாக கை நீட்டி நின்னதும் கிடையாது, நிற்க போகிறதும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ் இணையத்திலும் இதயத்திலும். நன்றி.